எந்த வகையிலே தமிழர்களுடைய ஒற்றுமையை நாம் முன்னெடுப்பது, கட்சி சார்பில்லாமல், ஜாதி மத சார்பில்லாமல், தமிழர்கள் என்ற ஒற்றுமையின் அடிப்படையிலே நாம் செயல்பட வேண்டும் என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையிலே நாம் இங்கே ஒன்று கூடியிருக்கின்றோம். இங்கே அருள் கூர்ந்து கருத்து தெரிவிப்பவர்கள் எந்த கட்சியை பற்றியும், எந்த ஜாதியை பற்றியும், எந்த மதத்தை பற்றியும், அல்லது எந்த தமிழ் அமைப்புகளை பற்றியும், எல்ல அல்லது தமிழ் அமைப்புகளை சார்ந்த சங்கங்களை பற்றியும் யாரும் எந்த விதமான கருத்தும் தெரிவிக்காமல், உயர்த்தியும் தாழ்த்தியும் பேசாமல், நாம் கூடியிருக்கின்றதனுடைய நோக்கம் எதிர்காலத்தில் தமிழர்களின் ஒற்றுமையை கர்நாடக மாநிலத்தில் எப்படி வளர்த்தெடுப்பது, அதற்கு உரிய கருத்துக்களை தாங்கள் அனைவரும் வழங்குமாறு, ஆலோசனை தருமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டு அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.